அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு அடியானுடைய பிரார்த்தனை எப்பொழுது இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அப்படி அந்த மனிதன் பிரார்த்தனை செய்தால் அந்த மனிதனுக்குண்டான பிரதிபலனை அல்லாஹு தாலா எவ்வாறு கொடுக்கிறான் அப்படிங்கிற பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் இல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு சொல்வான், ஒய்தா மஸ்ஸல் இன்சான துர்ருன், ஒரு மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமையானால் தஆ ரப்பஹு முனீபன் இலைஹி, அவன் தன் இறைவனின்பால் திரும்பி அவனை அழைத்து பிரார்த்திக்கிறான் அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுறான். இப்போ பொதுவாக நம்ம வந்து இந்த உலகத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுகின்ற பொழுது தான் அல்லாஹனுடைய நினைவுகள் வருது, அல்லாஹிடத்துல துவா செய்கிறாங்க. அது மட்டுமல்லாது அதுக்கு என்னென்ன பரிகாரம் செய்யணுமோ, என்னென்ன துவாக்கள் செய்ய வேண்டுமோ அதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில மனிதன் இருந்து கொண்டிருக்கின்றான். பொதுவாக ஒரு நோய் இருக்குது அல்லது வீட்டில் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான பரிகாரம் பிரார்த்தனையின் மூலமாக நம்ம ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹனுடைய திருமறை ஓதியோ அல்லது ஏதாவது ஒரு அமல்கள் செஞ்சோ அல்லாஹ்விடத்தில் அந்த தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுவோங்கிற அடிப்படையில் ஏதாவது ஒரு பிரயாசத்தை நம்ம என்ன செய்வோம் செய்து அல்லாஹ்விடத்தில் அதுக்கு உண்டான தீமைக்குண்டான ஈடேற்றத்தை நாம் என்ன செய்வோம் கேட்போம். இதைத்தான் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது இறைவன்பால் திரும்பி என்ன செய்யறான், பிரார்த்திக்கிறான் அப்படிங்கிறத. இந்த பிரார்த்தனை எல்லா நேரத்திலையும் இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தராங்க. துன்பத்தில் மட்டும் அல்லாஹ் நினைச்சு பார்க்காம இன்பத்திலும் நமக்கு அல்லாஹ் என்னென்ன நியமத்துகளை வழங்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த இன்பத்திலும் அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அந்த அடிப்படையில் எல்லா வகைக்குமே அந்த துவா தான் ஒரு ஈடேற்றத்தையும் வெற்றியையும் தரக்கூடியதாக, ஒரு நிவாரணத்தை தரக்கூடியதாக, ஒரு சிறந்த நல்வாழ்வை தரக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம பார்க்குறோம். ஏன்னா அடுத்த ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்வான், வல்லாஹுல் கனியோ வ அன்துமுல் ஃபுகரா, அல்லாஹ் எவ்வித தேவையுமற்றவன், நீங்க தான் வ அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் தேவையுடையவர்களாக இருக்கிறீங்க. எனக்கு எந்த தேவையும் கிடையாது, நீங்க கேட்கக்கூடிய அந்த தேவைகளுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய நானாக இருக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா கொடுப்பவன், அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நாம் என்ன செய்யணும், நமக்கு கொடுக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறத அறியணும். அது மட்டுமல்லாது அதனை அடியான் துவா என்கிற இபாதத்தின் மூலமாக கேட்டு பெற வேண்டும் அப்படிங்கிறத தான் இறைமறை வசனம் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருவது மட்டுமல்லாது அந்த துவாவின் வலிமையை பற்றி கீழ்காணக்கூடிய நபிகளாரின் பொன்மொழிகள் இவ்வாறு உபதேசிக்கின்றது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிப்பாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, முற்காலத்தில் வாழ்ந்த மூன்று மனிதர்கள், அவங்கள பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வாங்க, வழியில ஒரு பாதையில நடந்து சென்ற பொழுது மழையின் காரணமாக என்ன செய்யறாங்க, ஒரு மலையினுடைய குகையில ஒதுங்குறாங்க. மலை குகையில ஒதுங்குற உடனே ஒரு பெரும் பாறை என்ன செய்கின்றது, உருண்டு வந்து அந்த மலை குகையை அடைத்து கொண்டது. இப்படி அடைத்தவுடன் வெளியில வர்றதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு மத்தியில நாம பே- பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க, நாம் செய்த நல்லறங்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்துல நாம் என்ன செய்வோம், துஆ செய்வோம், அல்லாஹ் இந்த சிரமத்திலிருந்து என்ன செய்வான், நம்மளை ஈடேற்றம் பெற செய்வான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை பண்ணி என்ன செய்யறாங்க, ஒரு முடிவு பண்ணி முதலாம் அவர், அதாவது மூன்று நபர்கள் உள்ள மாட்டிக்கிறாங்க. முதலாம் முதலாம் அவர் என்ன செய்யறாங்க, துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ் எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்வேன், பால் முதல்ல அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நான் என்ன செய்வேன், ரெண்டாவது என்னுடைய மனைவி மக்களுக்கெல்லாம் நான் கொடுப்பேன். அப்படி தினந்தோறும் இப்படித்தான் நான் செய்யறது வழக்கம். அவங்களுக்கு முன்னாடி என்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுப்பது என்னுடைய வழக்கம் அல்ல. நான் ஆடு மேய்க்கிறதற்காக வேண்டி, அதாவது ஆடு மேய்க்க வெளியில் சென்று சற்று தாமதமாகிவிட்ட நிலைமையில பால் கறந்து அந்த பால் பாத்திரத்தை பெற்றோர்களிடம் கொண்டு வந்த போது அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தூங்கிட்டாங்க. கொஞ்சம் தாமதமானதுனால தூங்கிட்டாங்க. எப்போதும் அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் என்னுடைய மனைவி மக்களுக்கு நான் கொடுப்பேன். அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல அவர்கள் தூங்கிய நிலையில் அவர்களை எழுப்பவும் எனக்கு விருப்பம் இல்லை. என் பிள்ளையும் பசியோடு அழுகின்றது. விடியும் வரை நான் என்ன செஞ்சேன், அவங்களுடைய தலைமாட்டுக்கு மத்தியிலே நான் நின்று கொண்டே இருந்தேன். அவங்களுக்கு பால் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நின்று கொண்டே இருந்தேன்.
இந்த நிலையில் யா அல்லாஹ், அந்த முதலாம் அவர் கேட்குறாங்க, இப்படியே நான் காலை வரை நின்று அவங்களுக்கு பால் ஊட்டிய பிறகுதான் என்னுடைய மனைவி மக்களுக்கு நான் என்ன செஞ்சேன், இவ்வாறு பால் ஊட்டினேன். அதாவது ஆட்டில் கறந்த பாலை நான் என்ன செஞ்சேன், ஊட்டினேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. இறைவா, நான் இதை உன் திருப்பொருத்தத்தை நாடி செய்திருப்பதை நீ அறிந்தால் இந்த சிரமங்களை எங்களை விட்டும் அகற்றுவாயாக என்பதாக பிரார்த்தித்தார். பாறை என்ன செஞ்சு கொஞ்சம் அகன்றது, ஆனா வெளியில வர முடியல. இரண்டாம் அவர் துவா செஞ்சார். எப்படி துவா செஞ்சாங்க? யா அல்லாஹ், என் தந்தையின் உடன் பிறந்தாரின் மகளை நான் அதிகம் என்ன செஞ்சேன், நேசிச்சேன், அவளை கொஞ்சம் நான் அதிகமா விரும்பினேன் என்பதை நீ அறிவாய் யா அல்லாஹ். அவள் தனக்கு நூறு தீனார் தரும் வரை தன்னை அடைய முடியாது என்று கூறிய பொழுது நான் என்ன செஞ்சேன், உழைத்து சம்பாதித்து நூறு தீனாரை கொண்டு வந்து அவளிடத்துல கொடுத்து விட்டு அவளின் இரு கால்களுக்கு இடையில் அமர்ந்த பொழுது, இத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சிக்கொள், உரிய முறையின்றி முத்திரையை உடைக்காதே என்று அந்த பெண்மணி கூறினாள். உடனே நான் என்ன செஞ்சிட்டேன், உனக்கு அஞ்சி அவளை விட்டும் நான் எழுந்து விட்டேன். இதை உன்னுடைய திருப்திக்காக நான் செய்திருப்பதாக நீ அறிந்தால் இந்த சிரமத்தை யா அல்லாஹ் நீ நீக்குவாயாக. உனக்காக வேண்டி அந்த தவறின் பக்கம் நான் போகல, அந்த தவறின் பக்கம் நான் அந்த போகல, ஆனாலும் உன்னுடைய அந்த த உன்னுடைய பயத்தின் காரணத்தினால் அந்த தவறை விட்டும் நான் நீங்கி விட்டேன் யா அல்லாஹ். இந்த நிலையை நீ அறிந்திருந்தால் இந்த சிரமத்தை விட்டும் என்னை நீக்குவாயாக அப்படின்னு சொல்லி இரண்டாம் அவர் என்ன செய்யறாங்க, துவா செய்யறாங்க. பாறை சற்று விலகியது, ஆனால் முழுமையாக வெளியில அவங்கள அவங்களால வர இயலவில்லை. மூன்றாம் அவர் துவா செய்யறாங்க இவ்வாறு, யா அல்லாஹ், நான் மூன்று சா கேழ்வரகு கூலிக்கு ஒரு வேலையாளை நான் என்ன செஞ்சிருந்தேன், அமர்த்தியிருந்தேன். அவர் கூலி வாங்காமலேயே சென்று விட்டார். அவரின் கூலியை நான் என்ன செஞ்சேன், தொழிலில் போட்டு பெருக்கி அதன் வருமானத்தில் ஆடு மாடு அடிமைகளை விலைக்கு வாங்கினேன். அப்படி வாங்கி அவருடைய பொருளாதாரத்தை பெருக்கினேன். ஒரு நாள் அவர் வந்து, அல்லாஹ்வின் அடியாரே, எனது கூலியை கொடுங்க என்பதாக கேட்டு வந்தார். அப்பொழுது நான் செஞ்சேன் அந்த மனிதரிடத்துல, இதோ நிற்கின்ற ஆடு மாடு அடிமைகள் உம்முடையதுதான் என்று நான் என்ன செஞ்சேன், சொன்னேன். அதற்கு அந்த மனிதர், அல்லாஹ்வின் அடியாரே, என்னை கேலி கிண்டல் செய்யாதீங்க, எனது கூலியை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது, இதுதான் உமது கூலி என்கின்ற அந்த விளக்கத்தை, அதாவது உமது உமது கூலியின் வருமானத்தை என்ன செஞ்ச, உம்முடைய கூலிய வருமானத்தில் போட்டு நான் பெருக்கினேன், அதுதான் இப்பொழுது நீ பார்க்கக்கூடிய இந்த ஆடு மாடு அடிமைகள் என்பதாக சொன்னவுடன் உண்மையை அறிந்து கொண்ட அந்த மனிதர் அனைத்தையும் ஓட்டி சென்றார். யா அல்லாஹ், இதை உன்னுடைய திருப்திக்காக உன்னுடைய திருப்தியை நாடி செய்திருப்பதை நீ அறிந்திருந்தால் நாங்கள் அடைந்திருக்கும் இந்த சிரமத்தை நீ நீக்குவாயாக என்று பிரார்த்தித்தார். பாறை முழுவதுமாக என்ன செஞ்சு விலகிவிட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த பொன்மொழியை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் சிரமத்தில் அகப்பட்ட வேளையிலும் கூட அல்லாஹ்விடத்திலே இரு கரமேந்தி துஆ செய்து விட்டால் அல்லாஹு தாலா அந்த அடியாருடைய நல்ல அமலின் காலமாக காரணமாக, நல்லறத்தின் காரணமாக அல்லாஹ் அந்த மனிதனுக்கு அந்த சிரமத்தை நீக்குகின்றான் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருவது மட்டுமல்லாது, அல்லாஹ் மேலே குறிப்பிட்ட திருமறை வசனத்திலும் ஒரு மனிதன் சிரமத்தில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்ற பொழுது அந்த மனிதனுக்கு என்ன செய்கின்றான், எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கின்றான், ஈடேற்றத்தை கொடுக்கின்றான் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்துல அப்படிப்பட்ட எல்லா தேவைகளையும் கேட்டு பெறக்கூடிய நல்ல நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி, வாழும் காலங்களில் எந்த ஒரு சோதனையும் நம்மை அண்டி விடாமல் அல்லாஹ் எல்லா விதமான தீய விஷயங்களை விட்டும், தீய மௌத்துகளை விட்டும், தீய முடிவுகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து எல்லா நிலையிலும் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு ஈருலகிலும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.